என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கும்மிடிப்பூண்டியில் பூபால் நகரில் அமைஞ்சிருக்கிற நம்மளுடைய துவாரகமாய் ஆலயத்தில் தினந்தோறும் நம்ம பிரார்த்தனை பண்ணுறோம். கண்டிப்பாக அந்த கூட்டு பிரார்த்தனைக்கு மிகப்பெரிய சக்தி இருக்கிறது. அதே போல் Chennai M M D colony Vallavan hotel அரு அருகில் இருக்கிற நம்ம பிரார்த்தனை மையத்திலையும் சிறப்பு கூட்டு பிரார்த்தனை நடைபெறுகிறது. இந்த இரண்டு கூட்டு பிரார்த்தனையிலும் உங்களுடைய பெயர்களை அனுப்பி வைங்க. கண்டிப்பாக உங்களோட பிரார்த்தனைகள் நிறைவேறணும்னு சொல்லி நாங்கள் தொடர்ந்து பிரார்த்தனை பண்ணுறோம். அப்பாவோட அருளாசி உங்கள் குடும்ப உங்கள் குடும்பத்துக்கு கிடச்சி நீங்கள் எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்லி அப்பா கிட்ட நான் பிரார்த்தனை பண்ணுறேன். சாய்ராம். சாயண்ணா, நீங்கள் ரெண்டு நாள் எந்த வீடியோவும் போடலை சாயண்ணா. சனி ஞாயிறு ரெண்டு நாள் வில் சனி ஞாயிறில் வெள்ளி சனி எந்த வீடியோவும் போடலை. என்ன சாயண்ணா? நாங்கள் கண்டிப்பாக சாய்ராம் பௌர்ணமி வெள்ளிக்கிழமை பௌர்ணமி, அதனால் கிரிவலத்துக்கு போயிருந்தோம். திருவண்ணாமலை கிரிவலம் போயிருந்தோம் சாய்ராம். சாய் பக்தர் என்னை கேட்டார், சாயனா நீங்கள் இப்போ அடிக்கடி பௌர்ணமிக்கு கிரிவலம் போகிறீங்களே ஏன்னு கேட்டார். இது நிறைய பேருக்கு இந்த சந்தேகமும் இருக்கும். ஒரு உண்மையை சொல்லணும்னா சாய்ராம், பாபா சில விஷயங்கள் சொன்னால் தான் நான் அதை செய்வேன். உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். பாபா சொல்கிற சில விஷயங்கள் தெரியும். பாபா சொன்னார், திருவண்ணாமலையில் கிரிவலம் போயிட்டு வா, உன்னுடைய ஆன்ம ஆத்ம பலத்தை உயர்த்திக்கொள். ஏன்னா திருவண்ணாமலையை சுற்றி நீங்கள் போனீங்கன்னா தெரியும், சுற்றி திருவண்ணாமலை கிரிவல பாதையில் சுற்றினவங்களுக்கு தெரியும், அங்கே ஏராளமான சித்தர்கள், ஏராளமான இறை தொண்டர்கள் அவங்க வாழ்ந்த இடம். சுற்றி பார்த்தீங்கன்னா தெரியும், ரமண மகரிஷிலிருந்து நிறைய ஆசிரமங்கள் அங்கே இருக்கும். நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா முக்தி அடைஞ்சவர்கள் நிறைய பேரோட ஆசிரமம் அங்கே இருக்கும். அவங்க எல்லாருமே ஒரு குடும்ப வாழ்க்கையில இருந்து அதுக்கப்புறமா தான் இறைவனை தேடி வந்து அந்த ஞான நிலையை பெறுவார்கள். பாபா சொன்ன கட்டளை எனக்கு, நீ இதோட முடிஞ்சிடக்கூடாது, உன்னுடைய தேவை இன்னும் நிறைய இருக்கு, அதற்கு நீ நிறைய சக்தியை பெறணும்னா அதுக்கு ஒரே இடம் திருவண்ணாமலையை சுத்திட்டு வா, அங்க உனக்கு கிடைக்கும் நிறைய சக்தி கிடைக்கும், உன்னுடைய ஆத்மாவுக்கு தேவையான அனைத்து சக்தியும் கிடைக்கும். ஏன்னா நம்முடைய ஆத்மாவுக்கான சக்தியை நாம கொடுக்கணும். ஏதோ பிறந்தோம், வளர்ந்தோம், இறந்தோம், கடைசி காலத்துல கூட என் என் குடும்பம் நல்லா இருக்கணும், என் பேரன் நல்லா இருக்கணும், என் சொத்து இருக்கணும், என் மனைவியோட அன்பு கிடைக்கணும், என்னுடைய கணவனோட அன்பு இல்லாம தவிச்சு கொண்டு அந்த அன்புக்காக ஏங்கி, பணத்துக்காக ஏங்கி, சொத்துக்காக ஏங்கி, வாழ்க்கை முதிர்வுக்காக ஏங்கி, நோயில துடிச்சு நாம கடைசியில மரண மரணம் அடையும் போது ஒண்ணும் இல்லாம மரணம் அடையிறோம்.
இதெல்லாம் வாழ்க்கை, இதற்கு மேலே ஒரு வாழ்க்கை இருக்கிறது. அதை சாதாரண மக்களால் உணர்ந்து கொள்ள முடியாது. நீ சாதாரண மக்களாக இருக்கக்கூடாதுன்னு சொல்லி அப்பா சொன்ன உத்தரவு. உண்மையிலே திருவண்ணாமலை கிரிவலம் நான் ஒவ்வொரு முறையும் போயிட்டு வரும்போதும் ஒவ்வொரு அனுபவங்களையும் பாபா எனக்கு சொல்லிக் கொடுக்குறார். அடுத்த கட்டத்துக்கு, என்னுடைய ஆன்மீக முயற்சிக்கு அடுத்த கட்டத்துக்கு பாபா சொல்லாரு, உன்னுடைய உன் வாயிலிருந்து வரும் வார்த்தை நீ சொல்றதில்ல, அதை நான் சொல்றது. எனவே உன் வாயிலிருந்து வரும் வார்த்தை அது பலிக்கணும்னா சில பயிற்சிகளை நீ எடுக்கணும்னாரு, சில பேரை சந்திக்கணும்னாரு, சில இடங்களுக்கு நீ போகணும்னாரு அப்பா. அதனுடைய ஒரு ஒரு பகுதி தான் திருவண்ணாமலையை நான் சுற்றி வர்றது. உண்மையிலேயே அங்கே சுற்றி வரும்போது முதல் முறை தான் எனக்கு பயங்கரமான உடம்பு வலியும் எல்லாமே இருந்தது முதல் முறை சுற்றும் போது. ஆனால் இப்போ இந்த உடம்பு வலி, வேதனை அதெல்லாமே இல்லை. என்ன சொல்லுவாங்க, ஒரு பதினாலு கிலோமீட்ரு உண்மையிலேயே நம்ம நடப்போமான்னு ஏதோ யோசனை பண்ணேன். பதினாலு கிலோமீட்டர் இல்லை, இப்போ முப்பது கிலோமீட்ரு ஐம்பது கிலோமீட்டர் கூட நடப்பதற்கான அந்த ஆத்ம சக்தியை அப்பா கொடுத்துருக்கிறார். உண்மையிலேயே மிகப்பெரிய வைப்ரேஷன். பசி, தூக்கம், கோபம், காமம், மனுஷனுக்கு ஏற்படக்கூடிய இது எல்லாத்தையுமே அடக்கணும். அதை அடக்கினாதான் நாம் அதெல்லாம் நாம் கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வரணும். அது சாதாரணமாக கொண்டு வர முடியாது. அதுக்கான சில பயிற்சிகள் அப்பா கொடுத்துருக்கிறார். அதுக்காக தான் இந்த கிருவண்ணா திருவண்ணாமலை கிரிவலத்தை நான் சுற்றி வர்றதுக்கு ஒரு மிகப்பெரிய காரணம். ஞான நிலையை அடையணும்ல சில பேர். நான் சொல்லும் வார்த்தை ஒருத்தவங்களுக்கு என்கிட்ட கேட்குறாங்க சாயனா இதனா நான் சொல்லும் போது அதை நான் சொல்லலை, அப்பா சொல்லும் போது அதை நான் அந்த உடம்பும் நல்லா இருக்கணும். எனக்கு நான் சொல்கிற அந்த வார்த்தைகளோட என் ஆத்மா சொல்லும் போது அதை சரியாக அவர்களுக்கு பலிக்கணும்ல. நடக்கும் சாய்ராம், நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படி சொல்லும் போது அது நடக்கணும்ல. அதுக்கு என்னை நானே நான் சுத்தப்படுத்திக் கொள்ள வேண்டும். அதுக்கான ஒரு முயற்சி தான். அதேமாதிரி நீங்கள் கூட எப்பயாவது ஒரு முறை, வருஷத்துக்கு ஒரு முறையாவது கிரிவலம் வந்து பாருங்களேன், உங்களுக்கு ரொம்ப ஆத்ம திருப்தியாக இருக்கு. ஏன்னா நீங்கள் வந்து அப்படி மாதம் மாதம் போக முடியாதவர்கள் ஆறு மாதத்துக்கு ஒரு முறையாவது வருஷத்துக்கு ஒரு முறையாவது சுற்றி பாருங்கள். இது பௌர்ணமிக்கு மட்டும்தான் வரணும்னு சொல்லி சாய்ராம். திருவண்ணாமலையில் அந்த கிரிவலம் வருவது உங்களால் எந்த நாளில் வர முடியும். சனிக்கிழமை போங்க, வேலையில் லீவ் போட முடியும். சனிக்கிழமை ஈவினிங் சுற்ற ஆரம்பிச்சிங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை சுற்றிட்டு திருப்பி வந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு அடுத்த நாள் வேலைக்கு போயிடுங்க. வெறும் பௌர்ணமிக்கு அன்றைக்கி தான் சுற்றணும்னு அவசியம் இல்லை. பௌர்ணமிக்கு சுற்றினா அது கொஞ்சம் கூடுதலான பவர் சொல்லுவாங்க. மற்றபடி மற்ற நாளில் சுற்றினா பவர்லாம் இல்லைன்னு இல்லை, மற்ற நாள்லாம் சுற்றலாம். உண்மையிலேயே நேரம் கிடைச்சா நீங்கள் ஒரு முறை திருவண்ணாமலைக்கு போய் சுற்றிட்டு வாங்க. ஆனால் நாம் பண்ணுற பெரிய தப்பு, நாம் கிரிவலம் வரும்போது ஒரு சில வழிமுறைகளோட சுற்றணும். ஏன்னா மனசுக்குள்ளே அந்த இடத்துல எந்த தெய்வம் இருக்கோ மூல மந்திரத்தை ஓம் நமச்சிவாயா ஓம் நமச்சிவாயா ஓம் நமச்சிவாயான்னு அதை பொறுமையாக சொல்லிக்கொண்டு சுற்றுங்க. இப்போ காதில் ஹெட்ஃபோன் போட்டுக்கின்னு பாட்டு கேட்டுன்னு போகிறதோ, இல்லைன்னா நீங்கள் குடும்பத்தோட அரட்டை அடிச்சுன்னு பேசின்னு போகிறதோ, இதை தயவு செஞ்சு தவிர்த்துடுங்க. ஏன்னா நாம் சுத்த போகும்போது முழு பலனும் நமக்கு கிடைக்கணும்னா சில வழிமுறைகளோட நம்ம சுற்றணும். அதேமாரி நிறைய சாப்பிடாம கொஞ்சமாக சாப்பிடுங்க. சாப்பிட்டு, ஏன்னா வெறும் வயிற்றோட சுற்றுறத கொஞ்சம் சாப்பிட்டுட்டே சுற்றுங்க, ரொம்ப நல்லது. ஒவ்வொரு கோயிலுக்கும் பௌர்ணமி நாளில் உள்ள அங்கே இருக்கிற லிங்கத்தை போய் தரிசனம் பண்ண முடியாது, உள்ள கூட்டம் அதிகமாக இருக்கும். மற்ற நாளில் போனீங்கன்னா ஒவ்வொரு லிங்கத்தையும் போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. அது சில நேரங்களில் மற்ற நாளில் போகும்போது மூடிடுவாங்க, நீங்கள் அது வாசலில் நின்று தரிசனம் பண்ணிட்டு வாங்க. இப்படி அங்கே போ உள்ளே சுற்றி வருகின்ற போது எல்லா லிங்கத்தையும் தரிசனம் பண்ணிட்டு வரணும். நின்று ஓரமாக நின்று மையெடுத்து கும்பிட்டுட்டு வாங்க. அதே போல் அனாவசியமான பேச்சுகள் தவிர்த்துருங்க. உங்களுடைய நோக்கம் நம் ஆத்மாவை சுத்தப்படுத்தும் நோக்கம். அதை மட்டும் அது மாதிரி பண்ணி பாருங்களேன், உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு எனர்ஜி கிடைக்கும், மிகப்பெரிய சக்தி கிடைக்கும். அதுக்காகத்தான் இந்த பயணத்தை அப்பா என்னை பண்ண சொன்னார். உண்மையிலேயே இது ஒரு மிகப்பெரிய சந்தோஷம். இது எனக்கு மட்டும் இல்லை, என் மனைவிக்கும் சேர்த்து தான். ஏன்னா என் கூட அவங்களும் வருவாங்க. அவங்களுடைய என்னை விட அவங்களுக்கு ரொம்ப பவர். ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன். ஏன்னா அப்பாவோட ரொம்ப நெருக்கமாக இருக்கிறவங்க அவங்க தான். நானாக தூரம் இருப்பேன், அப்பா கூடயே இருக்கிறவங்க அவங்க மட்டும்தான். அப்பாவுக்கு பாட்டு பாடுறதுலேருந்து சரி, அப்பாவுக்கு குளிப்பாட்டி அவருக்கு ட்ரெஸ் பண்ணுறதுலேருந்து சரி, சமைக்கிறதுலேருந்து சரி, எல்லாத்தையும் அவங்க தான் செய்வாங்க. அவங்களுக்கு இவ்வளோ பெரிய ஞானத்தை அப்பா கொடுத்துருக்கிறார். கண்டிப்பாக அப்பாவோட ஆசீர்வாதத்தோட என்னுடைய ஆத்ம பலத்தை அதிகரிக்கப்படுத்துவதற்காக தான் நாம் அங்கே போகிறது, ஆத்மாவை சுத்தப்படுத்துறதுக்காக. நான் மட்டுமே இதை பண்ணி நான் மட்டுமே நல்லா இருக்கணுன்றதுக்காக சொல்லாமல் கூட விட்டுருக்கலாம். ஆனால் என்னுடைய சாய் பக்தர்கள் எல்லாருமே இதை ப பயன்பெறணும். அதுக்காக தான் இதை நான் உங்களுக்கு இவ்வளோ தெளிவாக விளை இவ்வளோ பெரிய வீடியோ போடுற காரணம் உங்களுடைய ஆத்மாவை சுத்தம். ஏன்னா நான் மட்டுமே நல்லா, நான் மட்டுமே கடவுளோட அருளை பெற்று நான் நல்லா இருக்கணும் சுயநலத்தோடு நான் இருக்க மாட்டேன். எப்பயுமே எனக்கு என்ன அனுபவம் கிடைக்குதோ அதை என்னை சுற்றி இருக்கிற மக்களுக்கு கிடைக்கணும். அவங்களும் கடவுளோட அருளை கண்டிப்பாக கிடைக்கணும். வழி தெரியாமல் இருப்பாங்க, அவர்களுக்காக ஒரு வழிதான் இது. திருவண்ணாமலை கிரிவலம் ஒரு வருடத்துக்கு ஒரு முறையாவது சுற்றிட்டு வாங்க. உங்கள் குடும்பத்தில் மகிழ்ச்சியை தரும். நீங்கள் சந்தோஷமாக இருப்பீங்க சார். இதுதான். மற்றபடி பாபாவை பற்றி எந்த சந்தேகம் இருந்தாலும் கேளுங்க, கண்டிப்பாக நான் உங்களுக்கான பதில் சொல்கிறேன். அப்பா வாழ்க்கையில் பல அற்புதங்களை நிகழ்த்தினாலும் அப்பா சொன்னதுனால தான் இந்த கிரிவல பயணம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். ஓம் சாய்ராம்.